வணக்கம் நண்பர்களே மீண்டும் ஒரு குட்டி கதையோடு உங்களை சந்திக்கண்டு ஆற்றங்கரைக்கு தன் மனைவியை அழைத்து போயிருந்தார் அவளிடம் ஒரு பையை கொடுத்தார் பெரிய பெரிய கற்களை காண்பித்தார் இந்த பையை அந்த கற்களால் மனைவி நிரப்பி எடுத்து வந்தாள் இதற்கு மேல் நிரப்ப முடியாது என்று அவள் கூறினாள் கணவர் கீழே கிடந்து கற்களில் சிலவற்றை எடுத்தார் அதே பையில் போட்டு குலுக்கினார் அவை பெரிய கற்களுக்கு நடுவில் இருந்த இடைவெளிகளின் உள்ளே இறங்கின ஒரு கட்டத்தில் மேற்கொண்டு கூழாங்கற்களை போட இடமில்லை இப்போதாவது நிரம்பிவிட்டதாக ஒப்புக்கொள்வீர்களா கொடுத்தா மனைவி கேட்டார் கணவர் அங்கே இருந்த மணலை அள்ளி பையில் போட்டார் பையை மேலும் புலுக்கினார் கற்கள் பூலாங்கற்கள் இவற்றிற்கு இடையிலே இருந்த இடைவெளிகளில் மணல் இறங்கிய இதே பையை முதலில் மணலால் நிரப்பி இருந்தால் பெரிய கற்களுக்கு இடம் இருந்திருக்குமா என்று கணவர் கேட்டார் இருந்திருக்காது என்று மனைவி ஒப்புக்கொண்டாள் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அன்பு கருணை உடல் நலம் மனநலம் போன்றன உன்னதமான விஷயங்கள் பெரிய கற்கள் போன்றவை வேலை வீடு கார் போன்ற செல்வங்கள் கூலாங்கற்களுக்கு சமனானது முதலில் பெரிய விஷயங்களுக்கு வாழ்க்கையில் இடம் கொடுங்கள் அதன் பின்னும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு இடம் இருக்கும் ஆனால் உங்கள் வாழ்க்கையை அற்பமான விஷயங்களுக்காக செலவழித்துவிட்டால் முக்கியமான விஷயங்களுக்கு இடம் இருக்காது நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் நல்லதையே செய்வோம் நல்லோராக வாழ்வோம் மீண்டும் ஒரு குட்டி கதை ஊடாக உங்களை சந்திக்கிறேன்